இன்றைய வசனம் நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கின்றோம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒழியாது பிரியமானவர்களே. தமது வார்த்தையினால் 2 மடங்கு உறுதிப்படுத்துவதற்காக நிச்சயமாகவே முடிவு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல பார்க்கிறோம். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி கர்த்தர் உங்களையும் கூட இன்றைக்கு ஆற்றி தேற்றுகின்றார் பிரியமானவர்களே. இந்த இடத்தில் நிச்சயமாகவே முடிவு உண்டு என்ற வார்த்தையானது நிச்சயமாகவே பலனுண்டு, உன் நம்பிக்கை நிறைவேறும் என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க கூட ஒருவேளை ஏதாவது நீங்க காரியங்களை குறித்து கூட நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கலாம் பிரியமானவர்களே. நீங்க உங்கள் நம்பிக்கையை கர்த்தர் மேலே உறுதியாக நீங்கள் வைத்துக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த காரியங்களிலே கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக பரிபூரணமான ஒரு முடிவை தருவார். உங்கள் நம்பிக்கை, கர்த்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது பிரியமானவர்களே. ஆபிரகாமை பற்றி நாம் பார்த்தோமானால் தனக்கு ஒரு ஆசீர்வாதமான சந்ததியை கர்த்தர் தருவார் என்று உறுதியாய் விசுவாசித்தார். ஆனால் பாருங்க, காலமோ கடந்து கொண்டிருக்கிறது, வருடங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்று ஆபிரகாம் சந்தேகப்படவே இல்லை பிரியமானவர்களே. வேதம் சொல்லுது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லி ரோமர் 4:20-21 வசனத்துல கூட நாம் பார்க்கலாம் பிரியமானவர்களே. கர்த்தர் அந்த விசுவாசத்தை கண்டார். ஆபிரகாமின் ஜெபத்திற்கும் அவனுடைய காத்திருக்குதலுக்கும் கர்த்தர் பலன் கொடுத்தார். அந்த பலன் அவருடைய நம்பிக்கை வீண் போகவே இல்லை பிரியமானவர்களே. தேவன் உன் மனைவியாகிய சாராய் நிச்சயமாக உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி ஆசீர்வாதமான ஈசாக்கை கொடுத்தார் பிரியமானவர்களே. ஈசாக்கின் மூலமாக வானத்து நட்சத்திரங்களைப் போல சந்ததியை பெருக பண்ணினார். அதே போலவே உங்களுடைய வாழ்விலும் கர்த்தர் ஏராளமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்க கூடும். ஒருவேளை இன்னும் அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் நிறைவேறாமல் இருப்பது நிமித்தம் நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிட்டீங்களோ? சோர்ந்து போகாதீங்க பிரியமானவர்களே. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்விலும் நிறைவேறும். ஆபிரகாமும் எவ்வளவோ காத்திருந்தார். அவருடைய சரீரத்தை பார்க்கவில்லை. ஆனா முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நிச்சயமாக என் தேவன் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், என் தேவன் எனக்கு இதை சொல்லியிருக்கின்றார், எத்தனை வருடங்கள் ஆனாலும் கூட என் தேவன் வாக்கு மாறாத தேவன், அவர் உண்மையுள்ள தேவன், அவர் நிச்சயமாய் எனக்கு சொன்னதை நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி அவருடைய சரீரத்தை பார்க்கல, அவருடைய வயதை பார்க்கல, வருடங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் என் தேவனுடைய அவருடைய கண்கள் தேவன் மேலேயே நிச்சயமாய் கர்த்தர் தருவார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையுள்ளவராக இருந்ததுனாலதான் அருமையாக ஒரு ஈசாக்கை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். வானத்து நட்சத்திரங்களை போல சந்ததியை பெருக பண்ணினார். பிரியமானவர்களே, அப்படியாக நீங்களும் கூட காத்து கொண்டிருக்கலாம். ஏன் இந்த வாக்குத்தத்தங்கள் எனக்கு இன்னும் நிறைவேறவில்லையே, நான் இத்தனை ஜெபம் பண்ணுகிறேனே, எனக்கு இன்னும் நிறைவேறவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்குகின்றீர்களோ? கலங்காதீங்க பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றி உங்களுக்கு தருவார். கால தாமதமானாலும் கூட அதிலும் ஒரு நன்மை இருக்கும் பிரியமானவர்களே. ஒருவேளை நாட்கள் வருடங்கள் கடந்து போகிறதே என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் அதற்கு பின்பதாகவோ முன்பதாகவோ என்னென்ன காரியங்கள் சம்பவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவைகளெல்லாம் ரகசியங்களை அறிந்திருக்கிறார் பிரியமானவர்களே. காலம் தாமதித்து போனாலும் கூட அதுல ஒரு பெரிய நன்மை இருக்கும், அதுல ஒரு பெரிய திட்டம் இருக்கும், அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும் பிரியமானவர்களே. அதனால நீங்க கலங்காதீங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் கையில் அதை தருவார் பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நிச்சயம் அதை தந்து உங்களை சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நிறைவாய் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. ஆபிரகாமை போல விசுவாசத்திலே உறுதியாய் இருந்து நம்பிக்கையோட காத்திருங்க பிரியமானவர்களே. சரியான நேரத்திலே அற்புதத்தை உங்களுக்கு செய்திடுவார் பிரியமானவர்களே. எங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாய் செய்வார், உங்களை சாட்சியாக நிறுத்துவார். நிச்சயமாக உங்கள் சந்ததியும் கர்த்தருடைய சந்ததி என்று அழைக்கப்படும்படியாய் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த நன்மைக்காக நீங்கள் காத்திருக்கின்றீர்களோ, ஒருவேளை குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், ஒருவேளை தொழில் காரியங்கள், திருமண காரியங்கள், படிப்பு காரியங்கள், எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணி உங்களோடு கூட பேசியிருப்பாரானால், ஏதோ ஒரு வார்த்தை உங்களுக்கு நேராக அது கடந்து வந்திருக்குமானால், ஏதோ ஒரு ஊழியக்காரர்கள் மூலமாய் உங்களுக்கு கடந்து வந்திருக்கலாம். நீங்கள் நெருக்கமான சூழ்நிலைகளை கடந்து போவது நிமித்தம் அந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அது மறக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தால் நிச்சயமாய் நிறைவேற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவார். நிச்சயமாய் நீங்களும் அந்த சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு அனுபவிப்பீர்கள் பிரியமானவர்களே. தலைமுறை தலைமுறையாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் மேல் நீங்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது பிரியமானவர்களே. நம்பிக்கையோட காத்திருங்க. கர்த்தர் நிறைவான பலன் இந்த ஆண்டிலும் உங்களுக்கு தந்து உங்களை மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி என்னுடைய வார்த்தையின்படியாக ஏசப்பா, எந்தெந்த காரியங்களுக்காக பிள்ளைகள் ஆண்டவரே ஒருவேளை வாக்குத்தத்தங்களை வைத்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், ஒருவேளை வாக்குத்தத்தங்கள் பெறாமல் கூட ஆண்டவரே அநேக பேர் உம்மை புதிதாக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இப்போதுதான் ஏசப்பா என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்கின்ற பிள்ளைகள் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஏசப்பா, எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே எந்தெந்த காரியங்களுக்காக ஒருவேளை காத்திருக்கிறாங்களோ அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்த நன்மைக்காக காத்திருக்கிறாங்களோ, எந்த ஒரு வழி திறக்க வேண்டும் என்று அந்த பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்க ஒரு அற்புதத்தை செய்யுங்க. அவருடைய நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக ஆண்டவரே இந்த காரியத்தில் அவர்களுக்கு முடிவை நீங்க கொடுத்து அவருடைய நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு அவருடைய தேவைகளை சந்தித்து அவருடைய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு ஆண்டவரே நீங்க கொடுக்க இருக்கிற நன்மைகளை நீங்க கொடுத்து தகப்பனே இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. ஆபிரகாமை ஆசீர்வதித்தீங்களே அதே போல ஆண்டவரே ஒருவேளை குழந்தை செல்வத்துக்காக கூட காத்திருக்கலாம் ஆண்டவரே. எத்தனை ஆண்டுகள் கடந்து போனதே என்று சொல்லி காத்திருக்கலாம் ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு நீங்க பதில் கொடுத்து ஆபிரகாமை ஆசீர்வதித்து ஈசாக்கை பெற்றெடுக்க செய்து ஆண்டவரே அப்பா வானத்தின் நட்சத்திரங்களை போல சந்ததிகளை பெருக பண்ணினீரே ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே இந்த பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. எந்த நன்மைகளுக்காக காத்திருக்கிறார்களோ அதை நீங்க அப்படியே கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி. சாட்சியாய் நிறுத்த போகிறதற்காக நன்றி. சத்துரு வெட்கப்பட்டு போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.